சஞ்சனா தனது வேலையின் காரணமாக அங்கும் இங்கும் அதிகமாக ஓட வேண்டும். அவரின் ஒரு பிள்ளை கல்லூரியிலும் மற்றொருவர் பள்ளியிலும் பயில்கிறார்கள். இவரது கணவர் அடிக்கடி வேலைக்காக வெளியூர் சென்று விடுவார். அவர் வீட்டையும் கவனித்து தனது வீட்டிற்கு வெளியே செய்ய வேண்டிய அனைத்து பணிகளையும் செய்து வருகிறார். சஞ்சனா ஸ்கூட்டரில் செல்லும் போது தனது டிரைவிங் லைசன்ஸை எடுத்து செல்ல அடிக்கடி மறந்து விடுவார். இது அவருக்கு ஏற்கனவே சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை அவருக்கு இரண்டு முறை அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அப்போது Digi Locker பற்றி சஞ்சனாவுக்கு தெரிய வந்தது. அவர் Digi Locker செயலியை பயன்படுத்தி தனது அனைத்து முக்கிய அடையாள ஆவணங்களையும் ஸ்மார்ட் போனில் சேமித்து வைத்து விட்டார். Digi Locker என்றால் என்ன, அதை எப்படி பயன்படுத்தலாம் என்பது குறித்து தெரிந்து கொள்வோம். Digi Locker, டிஜி என்றால் டிஜிட்டல், லாக்கர் என்றால் பாதுகாப்பான இடம். இது இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்படும் ஒரு வசதி. இதன் மூலம் உங்களின் அனைத்து முக்கிய ஆவணங்களையும் ஆன்லைனில் பாதுகாப்பாக சேமித்து வைக்க முடியும். தேவைப்படும் போது அங்கீகரிக்கப்பட்ட நபர்களுக்கு இந்த ஆவணங்களை காண்பிக்கலாம் மற்றும் அவர்களிடம் பகிரலாம். அதாவது நீங்கள் உங்கள் ஆவணங்களை நகலெடுக்கவோ அசல் ஆவணங்களை எப்போதும் உங்களுடன் எடுத்து செல்லவோ தேவையில்லை. டிஜிலாக்கரில் சேமிக்கப்பட்ட அனைத்து ஆவணங்களும் ஐடி சட்டம் இரண்டாயிரம் என்பதன் கீழ் சட்டப்பூர்வமாக செல்லுபடியாகும். மேலும் இது மின்னணு கையொப்பம், டிஜிட்டல் கையொப்பம் வசதியையும் வழங்குகிறது. டிஜிலாக்கரின் முக்கிய நன்மை என்னவென்றால் அதைக் கொண்டு மோசடியில் ஈடுபட முடியாது. உங்கள் ஸ்மார்ட் போனை பயன்படுத்தி டிஜிலாக்கரை எவ்வாறு உருவாக்குவது என்று பார்ப்போம். இதற்கு உங்கள் ஆதார் அட்டை உங்கள் மொபைல் எண்ணுடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். உங்கள் ஸ்மார்ட் போனில் பிளே ஸ்டோரை திறக்கவும். தேடல் பட்டியலில் Digi Locker என டைப் செய்து இந்த செயலியை பதிவிறக்கவும். செயலியை திறந்து ஓர் கணக்கை உருவாக்கவும். பதிவு செய்ய தேவையான தகவலை நிரப்பவும். உங்கள் முழு பெயர், பிறந்த தேதி, தேதி, மாதம், ஆண்டு, உங்கள் பாலினத்தை தேர்ந்தெடுக்கவும். பெண் அல்லது ஆண் அல்லது மற்றவை. உங்கள் மொபைல் எண்ணை கவனமாக நிரப்பவும். உங்கள் மின்னஞ்சல் ஐடியை நிரப்பவும். ஆறு இலக்க பாதுகாப்பு பின்னை உருவாக்கி அதை நினைவில் கொள்ளவும். சமர்ப்பி என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் மொபைல் எண்ணில் பெறப்பட்ட ஓடிபியை உள்ளிடவும். அடுத்ததாக வெரிஃபை பை ஆதார் மூலம் உங்கள் கணக்கை சரிபார்க்க வேண்டும். உங்கள் ஆதார் எண்ணை சரியாக உள்ளிடவும்.
இப்போது உங்கள் மொபைல் போனுக்கு இன்னொரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை உள்ளிடவும். ஓடிபியை உள்ளிட்ட பிறகு ஒப்புதல் அளிக்க இங்கே கிளிக் செய்து பின்னர் சமர்ப்பி என்பதை அழுத்தவும். உங்கள் டிஜி லாக்கர் இப்போது செயல்படுத்தப்படும். லாக்கரில் சேமிக்கப்பட்டுள்ள உங்கள் ஆவணங்களின் டிஜிட்டல் நகல்கள் உங்களுக்கு வழங்கப்படும். தேவையான போது உங்கள் ஆவணங்களை நீங்கள் தேடி பயன்படுத்தலாம். அதற்கு பிறகு அவற்றை லாக்கரில் பாதுகாப்பாக வைக்கலாம். டிஜி லாக்கரில் கணக்கை உருவாக்கியதும் உங்களால் ஆவணங்களையும் பதிவேற்ற முடியும். டிஜி லாக்கர் செயலியை திறந்து யூட்டிலிட்டி பிரிவுக்கு சென்று டிரைவை திறக்கவும். ஆவண வகையை தேர்ந்தெடுத்து புதியது என்பதை கிளிக் செய்யவும். ஃபைலை பதிவேற்று என்பதையோ கேமராவையோ தேர்ந்தெடுக்கவும். கேமராவை தேர்ந்தெடுத்தால் ஆவணத்தை புகைப்படம் எடுத்து பதிவேற்றலாம். கேலரியில் இருந்து ஆவணங்களை பதிவேற்றும் போது அந்த ஃபைலின் அளவு பத்து எம்பிக்கு அதிகமாக இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளவும். டிஜி லாக்கர் என்பது இந்திய அரசு வழங்கும் ஒரு வசதி. பள்ளி மற்றும் கல்லூரி சான்றிதழ்கள் முதல் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசு ஆவணங்கள் வரையிலான அனைத்து ஆவணங்களின் டிஜிட்டல் நகல்களையும் இது வழங்குகிறது. ஒரு முக்கிய குறிப்பு: ஒரு மொபைல் எண்ணை கொண்டு ஒரு டிஜிலாக்கரை மட்டுமே உருவாக்க முடியும். இந்த டிஜிலாக்கர் சேவையின் உதவியுடன் சஞ்சனா இப்போது எந்த கவலையும் இல்லாமல் வீட்டை விட்டு வெளியே செல்வார்.